வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் சாலியர் தெரு வடக்கு தெரு யாதவர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட ஸ்ரீ வண்டிமலையான் சகித ஸ்ரீ வண்டிமலைச்சி அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகள் ஆலய கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு பாபநாசத்திலிருந்து தீர்த்தம் எடுத்து வருதல், கும்பமேற்றுதல், காப்பு கட்டுதல், குடியழைப்பு, அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இரவு ஒன்பது மணிக்கு வில்லிசை, இரவு பனிரெண்டு மணிக்கு சாஸ்தா பிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை பத்து மணிக்கு கும்ப பூஜை, ஹோம பூஜை, மதியம் பனிரெண்டு மணிக்கு மதிய கொடை, மாலை மூன்று மணிக்கு தாமிரபரணி நதியிலிருந்து கிரக குடம் எடுத்து வருதல், மாலை ஆறு மணிக்கு பொங்கலிடுதல், கிரக குடம் வீதி உலா வருதல், பொங்கல் பானை தீபாராதனை நடைபெற்றது. இரவு பதினொன்று மணிக்கு அலங்கார தீபாராதனை, மது பொங்கல் வைத்தல், இரவு பன்னிரண்டு மணிக்கு படைப்பு தீபாராதனை, சாமக்கொடை வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை டவுன் சாலியர் தெரு யாதவர் சமுதாயம் மற்றும் யாதவர் இளைஞர் அணி கொடை விழா குழுவினர், தலைவர் ஓய்வு பெற்ற தமிழ்நாடு மின்சார வாரியம் எஸ் கனக சுப்பிரமணியன், செயலாளர் எஸ் கே சரவணன், பொருளாளர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் டி முருகானந்தன் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.